நீ வேற ஏதாச்சும் பேசாதப்பா. திடீரென மேடைக்கு வந்த பச்சைத்துண்டு தாத்தா நடந்த சம்பவமே வேற. மேடைக்கு மேடை குடும்ப ஆட்சி பற்றி பேசும் அண்ணாமலையிடம் ஒரு மூதாட்டி கேட்ட கேள்வியை சொல்லி மேடையிலேயே மூட்டை தூக்கும் சாதாரண மனிதரையும் அழைத்து அப்படியே அரவணைத்து அண்ணாமலை சொன்ன தரமான சம்பவம் இதுதான்.
வரும்போது ஒரு பாட்டி கேட்டாங்க, ஏன் தம்பி அவர் ஏன் பிடிச்சி போடலன்னு? நான் சொன்னேன், பாட்டி எனக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை. நான் வந்து திமுக அவனுடைய நிறைய பேர் என்னை சம்பந்தப்படுத்தி பேசுறாங்க, நான் அந்த மாதிரி ஆளு இல்லை. என்னுடைய வேலை ஊழல்வாதிகளை தோல் உரித்து உங்கள் முன்னால் நிறுத்துவதுதான் என்னுடைய வேலை பாட்டி. அதற்கென்று இயக்கங்கள் இருக்கிறது, அதற்கென்று நீதிமன்றங்கள் இருக்கிறது, அவங்க தண்டனை கொடுப்பாங்க. பொன்முடி அவர்கள் ஏன் சிறைக்கு போகலினா, உச்ச நீதிமன்றத்துல போய் சொன்னாங்க, ஐயா எனக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை, வயசாகி போச்சு, உயர் நீதிமன்றம் 30 நாள் தான் டைம் கொடுத்திருக்கிறாங்க, அதனால் என்னை உடனடியா சிறைக்கு அனுப்பிடாதே. அதனால் உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லுச்சுன்னா, இவருடைய வயதின் அடிப்படையில நேரம் குறைவாக இருக்கிற காரணத்துல இவர் இன்னைக்கு சிறைக்கு நாங்க அனுப்பல, அவ்வளவுதான், நிரபராதின்னு சொல்லி இவர் போய் கேட்டிருக்காரு உடம்பு சரியில்லைன்னு. உச்ச நீதிமன்றம் காலத்தை இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தி இருக்கிறாங்க. ஆனா உடம்பு சரியில்லைன்னு உச்ச நீதிமன்றத்துல சொன்னவர், இளைஞரணியினுடைய மாநாடு நடந்துச்சு சேலத்துல. மாநாட்டுக்கு பேரணியா எல்லாம் வர்றாங்க. முதல் ஆளா நம்ம அண்ணன் நினைக்கிறார். என்ன கோஷம் போட்டாலும் எழுதி இருக்கும் பாருங்க, வாழ்க வாழ்க வாழ்கவே உதயநிதி வாழ்கவே. அண்ணன் முதல்ல உச்ச நீதிமன்றத்துக்கு முன்னாடி சென்று என்னால முடியலன்னே கொஞ்சம் பார்த்து என்னை ஒரு கொஞ்ச நாளைக்கு அனுப்பாம பாருங்க, நான் பேசாம வீட்டுல இருந்துக்கிறேன்னு டைம் அதிகப்படுத்தி எக்ஸ்டென்ஷன் வாங்கிட்டு வந்தவர் சேலம் இளைஞரணி மாநாட்டுல முதல் ஆளாக அந்த பேரணியில வாழ்க வாழ்க வாழ்கவே உதயநிதி வாழ்கவேன்னு பாடிட்டு இருக்கார். எப்படி பாருங்க, எப்படி மனிதர்கள் ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள், எப்படி சுத்தி கொண்டிருக்கின்றார்கள் நீங்க பாருங்க. இங்க இருக்கிற அண்ணன், அண்ணன் நான் லோடு மேன் மூட்டை தூக்குறேன், நீ என்னை சொல்லாம எல்லாருக்கும் பேரு சொல்ற பாத்தியா? அண்ணன் இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க, மேடைக்கு வாங்க தலைவா, மேடைக்கு வாங்க. அண்ணனுக்கு வந்து 55 வயசு. நான் பேசுறத விட இவரு பேசுறதா சரியா இருக்குதுங்க அந்த கூட்டத்துக்கு. அண்ணனுடைய பெயர் பொன்னுரங்கன். அண்ணன் கிட்ட கேட்ட, அண்ணன் மூட்டை தூக்குவீங்களான்னு. அண்ணன் என்ன சொன்னார் தெரியுங்களா? ஆமாண்ணே மூட்டை தூக்குவேன். எத்தனை கிலோ தூக்குவீங்கன்னு? ஒரு 50 கிலோ, 60 கிலோ, 70 கிலோ தூக்குவேனே. ஒரு மூட்டைக்கு எவ்வளவுனே கூலின்னு? பொன்னுரங்கன் சொன்னார், அண்ணே மூட்டைக்கு 6 ரூபா கூலின்னு. ஐயா, ஒரு மூட்டை தூக்குற நம்முடைய ஐயா பொன்னுரங்கன் அவர்கள் நல்லா நான் வச்சுக்கேன், ஒரு மூட்டை தூக்குனா தான் 6 ரூபா காசு. 50 கிலோ மூட்டையை தூக்குனா தான் காசு. காய்ச்சல் வந்தாலும் மூட்டை தூக்கணும், ஜுரம் இருந்தாலும் மூட்டை தூக்கணும், மழை வந்தாலும் மூட்டை தூக்கணும், குளிர் வந்தாலும் மூட்டை தூக்கணும்.
ஒரு மூட்டை தூக்கக்கூடிய அண்ணன் பொன்னுரங்கன் அவர்கள்ட்டயே ஒரு தகுதி எதிர்பார்க்கறீங்கல்ல. அண்ணன் பலமா இருக்காரா, அண்ணனால வேலை செய்ய முடியுமா, அப்ப நம்ம அண்ணனை கூப்பிட்டு மூட்டை தூக்க சொல்லுவோம். ஒரு கடையில அண்ணனுக்கு 6 ரூபா கொடுப்போம். ஐயா, இத்தனை பேர் வேலை பார்க்கிறோம், நம்ம எல்லாருக்கும் தகுதி இருக்கிறனால தாங்க ஐயா ஒரு வேலை பார்க்கிறோம். நான் ஆடு மாடு மேய்க்கிறேன், விவசாயம் பார்க்கிறேன், எனக்கு ஒரு தகுதி இருக்கு, ஆடு மாடு வச்சிருக்கேன். அண்ணன் டீ கடையில மாஸ்டரா இருக்கிறீங்க, தகுதி இருக்கீங்க, டீ கடை மாஸ்டர் போடுறேன். அண்ணன் பரோட்டா மாஸ்டர் நிக்கிறாங்க, நான் பரோட்டா மாஸ்டர் போடுறேன். அல்லது பொன்னுரங்க என்ன மூட்டை தூக்குற தகுதி. இத்தனை பேர்த்துக்கு தகுதி இருக்கும் பொழுது மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் என்ன தகுதின்னு நான் கேட்கறேங்க ஐயா. அண்ணா நீங்க உட்காருங்க, ரொம்ப நன்றி, உட்காருங்க. என்ன தகுதின்னு நான் கேட்கிறேன். குடும்ப அரசியலுக்கு எதிராக நாங்கள் இருப்பதற்கான காரணம், நாம் எல்லோருமே தகுதியோடு ஒரு வேலை செய்கின்றோம். தகுதியோடு செஞ்சா தாங்க காசு. நான் போய் பொன்னுரங்கண்ண வந்து நான் மூட்டை தூக்க மாட்டேன், எங்க அப்பா பேரு கலைஞர் கருணாநிதி, எனக்கு மூட்டைக்கு 6 ரூபா கொடுப்பாக்கலாம் சொன்னா கொடுப்பீங்களா? கொடுப்பீங்களா? கொடுக்க மாட்டீங்களா? இல்ல பொன்னுரங்கண்ண போய் இல்லப்பா நான் மூட்டை தூக்க மாட்டேன்ப்பா, நான் வந்து கோபாலபுரத்துல பிறந்திருக்கேன், நான் மூட்டையை பார்த்தாவே நீ 6 ரூபா கொடுக்கணும்னா கொடுப்பீங்களா? இல்ல டீ கடை மாஸ்டர் அண்ணன் வர்றாரு, நான் மூட்டையெல்லாம் தூக்க மாட்டேன், நான் வந்து பொன்முடி அண்ணன் பையன், நான் வந்து டீயை மட்டும் பார்ப்பேன், நீ 12 ரூபா கொடுத்துட்டு போனா கொடுப்பீங்களா? இது தெரியாம கேட்கறேன், கொடுப்பீங்களா? கொடுக்க மாட்டேன். எந்த சகோதரி கொடுக்க மாட்டேன். ஆனா கலைஞர் ஐயா அவருடைய பையன் என்கின்ற ஒரே காரணத்துக்காக நான் எதுக்கு நம்ம ஓட்டு போடணும்? அல்லது ஸ்டாலின் ஐயா அவருடைய பையன் உதயநிதி என்கின்ற ஒரே காரணத்துக்காக எதுக்கு ஓட்டு போடணுங்க? அல்லது உதயநிதி ஸ்டாலினுடைய பையன் இன்பநிதி என்கின்ற காரணத்துக்காக எதுக்கு ஓட்டு போடணும்? குடும்ப ஆட்சி தகுதி இல்லாதவர்கள் வரும் பொழுது ஏழை மக்களுடைய கண்ணீருக்கு விலை அங்கே இல்லைங்கம்மா. தெரியாது, நீ என்ன கஷ்டப்படுறீங்கன்னே தெரியாது. ஏசியிலே பிறந்து ஏசியிலே வளர்ந்து ஏசி கார்ல போய் சினிமால நடிச்சு சினிமா படத்தை தயாரித்து கோடி கோடியாக பணம் புரளக்கூடிய குடும்பத்திலிருந்து அரசியலுக்கு பார்ட் டைமா வர்றாங்க, பாஸ் டைமா வர்றாங்க. அவங்களுக்கு திருக்கோவிலூர்ல இங்க இருக்கக்கூடிய கிராமத்துல 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துல உங்க கூலி 240 வருதா 283 வருதான்னு எப்படிங்கம்மா தெரியும்? இல்ல பொன்னுரங்கண்ண மூட்டையை தூக்கி மூட்டை தூக்கிட்டே இருந்தா அவருக்கு பென்ஷன் வருதா வராதான்னு யாருக்கம்மா தெரியும்? அதனால்தான் எங்கே எல்லாம் குடும்ப ஆட்சி வந்திருக்கிறதோ அந்த சமுதாயம் உருப்படாம போயிருக்கிறது. தமிழகம் குடும்ப ஆட்சி இரண்டாவது கால், அந்த நாற்காலியினுடைய இரண்டாவது கால். லஞ்சத்தை பத்தி பேசியாச்சுங்கம்மா, உங்க பணத்தை எவனோ சாப்பிடுறான். இரண்டாவது குடும்ப ஆட்சியை பற்றி பேசிக் கொண்டிருக்கின்றோம். அரசியலே தெரியாதவன், எப்படி ஆள வேண்டும் என்று தெரியாதவன் அங்கே வந்து அமர்ந்திருக்கின்றான். அதையும் அப்புறப்படுத்த வேண்டும், நம்முடைய கடமைங்க ஐயா. மூன்றாவது ஜாதி. ஐயா உங்களுக்கு தெரியுமா, இன்னைக்கு இந்தியாவுல பட்டியல் சகோதர சகோதரர்கள் மீது நடக்கக்கூடிய வன்கொடுமை வழக்குகள் அதிகமாக இருக்கக்கூடிய மாநிலம் நம்முடைய தாய் திருமாநிலம், நம்முடைய தமிழகம். இரட்டை டம்ளர் முறை இன்னும் இருக்குன்னா இந்தியால அது தமிழகத்துல தாங்க.
ஒரு பஞ்சாயத்து தலைவர் எஸ்சி சமுதாயத்திலிருந்து வந்து பஞ்சாயத்து தலைவரா இருந்தா கொடியேற்றுறதுக்கு கூட இங்க அனுமதி நிறைய இடத்துல இல்லைங்க ஐயா. ஜாதியை ஒழிக்கின்றோம், ஜாதியை ஒழிக்கின்றோம் என்று திராவிட கட்சிகள் வந்து ஜாதியை இன்னும் அதிகப்படுத்தி இருக்கின்றார்கள், ஜாதியை வேரூன்ற வைத்திருக்கின்றார்கள்.